நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். குற்றாலம் கோகரணம் மேவினானை கொடுங்கை கடுங்கூற்றை பாய்ந்தான் தன்னை உற்றால நஞ்சு உண்டு ஒடுக்கினானே உணர என் நெஞ்சை உணர்வித்தானே. பற்றாலில் நிழற்கீழ் இருந்தான் தன்னை ஆலின் கீழ் அங்கு இருந்தான் தன்னை பண்ணார்ந்த வீணை பயின்றான் தன்னை புற்று ஆடு அரவு ஆர்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டேன் நானே. ஏ ஏ ஏ ஏ ஏ திருச்சிற்றம்பலம். திருப்பூந்துருத்தி புண்ணியனை நாள்தோறும் கண்டு கண்டு களித்து அதன் பலனாக பல பதிகங்கள் அந்த தலத்தில் இருந்தபடியே பாடினார் திருநாவுக்கரசு சுவாமிகள். நாம் முன்னர் நினைத்தது போல அவருடைய உள்ளக்கிடக்கை உள்ளம் எவ்வாறெல்லாம் நினைத்தது, எதையும் கண்டு அஞ்சாத நெஞ்சம் அது, கால படர்களுக்கும் அஞ்சாத நெஞ்சம் அது. இறைவன் ஒருவனே அனைத்துக்கும் மேலானவன் என்பதை மிக தெளிவாக காட்டிய அப்பர் பெருமான் அவனை கண்டு கொண்டது என் உள்ளமே என்கின்றார். அந்த உள்ளத்தொகை என்ற ஒரு திருக்குறுந்தொகையில் சிந்தையுள் சிவனாய் நின்ற உருவினை கண்டு கொண்டது என் உள்ளமே என்ற பாடல். அவனோ ஆதி புராணம், அனைவருக்கும் ஆதியாய் விளங்குபவன். ஆனால் அதே நேரத்தில் ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதி. அவன் மீது ஆதி புராண திருக்குறுந்தொகையாக ஒரு பதிகத்தை பாடியிருக்கிறார். அதில் அவனேதான் வேதத்தை நமக்கு மண்ணுலகிற்கு அளித்தவன். வேத நெறிப்படி வாழ்ந்தால் உலகம் செவ்வனே இயங்கும், துன்பங்கள் சாரா இன்பமே என்னாலும் என்பதை காட்டும் முகமாக இந்த வேத நாயகனை போற்றிருக்கிறார். அந்த ஆதிபுராண திருக்குறுந்தொகை பதிகத்தில் முதல் பாடலிலேயே அதைத்தான் சொல்கிறார். வேதநாயகன் வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் வேதநாயகன் வேதியர் நாயகன் ஆதிநாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் பூதநாயகன் புண்ணிய மூர்த்தியே. ஏ வேதியர்களுக்கெல்லாம் அவனே நாயகன். மற்றொரு கடவுளாக ஒருபோதும் அவர்கள் தியானிக்க முடியாது. ஏனென்றால் அந்த வேதம் அவன் கொடுத்த ஒரு மாபெரும் கொடை. அதனை வேதிகளை கொண்டு உய ஓதச் செய்து இந்த உலகத்தை வாழ்விப்பவன் அந்த பரம்பொருள். உமாதேவிக்கு நாயகன். மா தவம் புரியக்கூடிய தபசிகளுக்கும் அவனே நாயகன். அவன் ஆதியாக இருக்கக்கூடிய நாயகன்.
ஆதிரை நன்னாளன், அந்த அந்த ஆதிரை நாளுக்கே நாயகனாக விளங்குபவன், பூதநாயகன், பூதநாதன், புண்ணியமூர்த்தியே. புண்ணியமூர்த்தி, புண்ணியமே ஒரு வடிவெடுத்தால் எப்படி இருக்கும், அதே போலத்தான் இந்த இறைவன். தர்மமூர்த்தி, புண்ணியமூர்த்தி, ஆதிமூர்த்தி, ஞானமூர்த்தி, இப்படி எல்லாம் நமக்கு தோன்றச் செய்த அந்த ஆதி புராணனை நாம் நன்றி செலுத்துவது மாத்திரம்தான் உகந்தது. அதை விட்டுவிட்டு வேறு மாறான செயல்கள் செய்தால் அது அந்த மனித உடல் எடுத்ததற்கான பயனே அற்று போய்விடுகிறது. ஏனென்றால் அவர்களெல்லாம், அதாவது இந்த இறைவனை நினையாதிருப்பவர்களை சொல்கிறார், பக்தி செய்யவர்களை நினைத்து சொல்கிறார். இவர்களெல்லாம் பிறப்பது இறப்பது பிறப்பது இறப்பது என்ற ஒரு நிலையில்தான் இருக்கிறார்கள். அப்படி பக்தி செய்யாத மனத்தை உடையவர்களுடைய நிலையை சொல்லும் பொழுது அந்த மனம் வந்து பாறை போல் இறுகி கிடக்கிறது. அந்த பாறைகளுக்கு என்னதான் சொன்னாலும் ஏறு ஏறப்போவதில்லை. அதை அவர் வாக்கிலே சொல்கிறார். செத்து செத்து பிறப்பதே தேவென்று பக்தி செய் மன பாறைகட்கு ஏறுமோ அத்தன் என்று அரியோடு பிரமனும் துத்தியம் செய்ய நின்ற நற்ஜோதியே. ஹரி பிரமர்கள் காணமாட்டாத ஒரு கடவுளாக இருக்கும்போது அதை நினைக்காத மனப்பாறைகளுக்கு என்ன சொல்லித்தான் திருத்த போகுது, அவர்களுக்கு ஏறப்போவதே இல்லையே என்கின்றார். அவன் ஆதிமூர்த்தி என்று சொன்னவர் அதை சற்று விளக்குகின்றார். எத்தனையோ பிரமர்கள் வந்துவிட்டு போயிருக்கிறார்கள், எத்தனையோ விஷ்ணுமூர்த்திகள் வந்துவிட்டு போயிருக்கிறார்கள். இந்திரர்கள் மாத்திரம் என்ன, அவர்களும் எண்ணற்ற இந்திரர்கள் வந்திருக்கிறார்கள். எவ்வளவு பிரளயங்கள் நடந்திருக்கின்றன. கங்கையில் உள்ள மணலை எண்ணினாலும் எண்ணலாம். பிரம்மர்கள் இந்த இந்திரர்கள் எவ்வளவு பேர் வந்தார் என்று எப்படி சொல்ல முடியும்? கங்கை மணல் எண்ணில் இந்திரர். மணலை எண்ணுவது என்று ஒரு பொருள் கொள்வது, எண்ணில் இந்திரர், எண்ணற்ற இந்திரர்கள் வந்துவிட்டு போய்விட்டார்கள் என்றும் கூறுவது உண்டு.
ஆனால் ஈறு, அதாவது முடிவு, அந்தம் இல்லாதவன் எங்களுடைய ஈசன் ஒருவன் தான் என்கின்றார். அருமையான ஒரு பாடல் இது. அதை ஈசனை அந்த அழித்தற் கடவுள் என்றோ ருத்ரன் என்று அப்படி தவறாக முடிவு கொள்ளக்கூடாது. மும்மூர்த்திகளுக்கும் மேற்பட்டவன் இறைவன். நூறு கோடி பிரமர்கள் நொந்தினார், ஆறு கோடி நாராயணர் ரங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. ஏ பிரம்ம விஷ்ணுக்களுக்கும் வாழ்நாள் வரையறை என்பது உண்டு. பிரமனுக்கு விட பிரமனை விட விஷ்ணுவுக்கு ஆயுட்காலம் அதிகம் என்பார்கள். ஆகவேதான் அந்த நூறு கோடி பிரம்மர்கள் வந்துவிட்டு போகிற காலத்தில் ஆறு கோடி நாராயணர் வந்துவிட்டு போகிறார்கள். இந்திரர்களோ கேட்கவே வேண்டாம். ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர் என்று சொல்லிவிட்டார். ஈறு இல்லாதவன் ஈசன் ஒருவனே. இந்த சதாசிவமூர்த்தி ஒருவன் தான் ஈறு இல்லாதவன் என்கிறார். அது அவனுடைய சிவபரத்துவத்தை எடுத்துக்காட்டுவதாக அமைகிறது. அதற்கு சில உரு ஒற்றுமை வேற்றுமையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சில ஓமைகளை காட்டியும் விளக்குகின்றது. நமக்கு தெரிந்த வரையில் இதுதான் உலகம் என்று இருப்போம். இதை தாண்டி எதையும் நினைக்க மாட்டோம். நமது ஊரே அப்படித்தானே. நமது ஊரை விட பெரிய பெரிய ஊர் எது இருக்கிறது என்று பார்க்காமலே சொல்லிவிடுவது நம்முடைய வழக்கம். அது ஒரு கிணற்று ஆமை சொல்வார்கள், கிணற்று தவளையை சொல்வார்கள். அது என்ன செய்யும்? வெளி உலகத்தை பார்த்திருக்காது. கடல் ஆமை வருமா? கடல் ஆமையை பார்த்து எனக்கு எனக்கு சமானமாக அந்த கடவுள் கடல் ஆமை உண்டா என்று கேட்பது போல இருக்கிறது. ஆகவே இந்த பாவகாரிகள் இருக்கிறார்களே, பாவம் செய்தவர்கள், இறைவனை பார்ப்பது என்பது முடியாத காரியம் என்று சொல்வார்கள். தேவதேவனாகிய சிவபெருமானுடைய தன்மையை உணராதவர்கள் அவர்கள். நமக்கு தெரியாததை காணமாட்டாததை இல்லவே இல்லை என்று சொல்லி சாதிப்பவர்கள் அவர்கள். எப்படி அந்த ஆமை சாதிக்கிறதோ அப்படியே இவர்களும் சாதிப்பார்கள் என்று சொல்வார்கள்.
சிலர் கண்ணுக்கு தெரியக்கூடிய சூரியனை வணங்குவார்கள், சந்தியில் அவனை வணங்குவார்கள். ஆனால் அந்த சூரியன்தான் சிவபெருமான் என்பதை நினைப்பவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? அருக்கன், அருக்கன் என்பது இங்கு சூரியனை சொல்லுது. அந்த அருக்கனுடைய பாதத்தை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அருக்கன் ஆவான் அரண் உரு அல்லனோ, அரனுடைய மற்றொரு உருவம் அல்லவா அந்த சூரியன் என்று கேட்கிறார். இருக்கு நான்மறை ஈசனை, வேதங்களெல்லாம் போற்றி சொல்லக்கூடிய ஈசன், வேதங்களையெல்லாம் தந்த கடவுள், அவனை தொழுவதே நியமமாக இருக்க வேண்டும் என்று உணர வேண்டும். அந்த கருத்து நினையாவிட்டால் அந்த மனம் என்ன, கல் மனத்தை ஊக்கும். அந்த கருத்தினை நினையார் கல் மனவரே என்கிறார். அந்த பெருமானுடைய பெருமையை எண்ணி எண்ணி பார்த்து உருக வேண்டும். அவன் தாயினும் நல்லவன், தாயிற் சிறந்த தயாவான தத்துவன், தாயினும் நல்ல சங்கரன் என்கிறார் இங்கு இந்த பதிகத்தில். அவனுக்கு ஆட்படாமல் பேய்முலை உண்டு உயிர் போக்கிய கண்ணன், அதாவது இங்கு மாயன் என்பது கண்ணனாக வந்து அந்த பேய்முலை உண்டு அந்த கம்சன் ஏவிவிட்ட அந்த அந்த அரக்கியை கொன்றதை இங்கு அந்த புராண வரலாற்றை இங்கு நினைவுபடுத்துகிறார். ஆனால் அந்த மாயனுடைய மாய வலைகள் உட்பட்டால் இப்படித்தான் செய்வார்கள், இறைவனை நினைக்க மாட்டார்கள் என்று ஏன் சிவனிடத்தில் அன்பு செலுத்தாமல் சிலர் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இந்த பாடலை சொல்லலாம். அதனுடைய காரணத்தை இங்கு விளக்குகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? சிவ பூஜை செய்வதற்கும் சிவாலயங்கள் செய்வ செல்வதற்கும் சிவ யாத்திரை செய்வதற்கும் சிவத்தலங்களுடைய தீர்த்தங்களில் நீராடுவதற்கும் எத்தனையோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பதை இது காட்டுகிறது.
அந்த புண்ணியசாலிகளுக்கு மாத்திரம்தான் அது சித்திக்கும். மற்றவர்களையெல்லாம் பாவகாரிகள் என்கிறார். பாவ பாவத்தை செய்தால் எப்படி இது சித்திக்க முடியும்? அந்த பாவம் நீங்கும் வரையில் இப்படித்தான் அவர்கள் இருப்பார்கள் என்று நாம் கொள்ள வேண்டும். இப்படியாக பல குறுந்தொகை பதியங்களை எல்லாம் அவர் அருளி செய்திருக்கிறார். அதில் சிலவற்றைத்தான் நாம் தற்சமயம் நாம் நினைவுகூர்ந்தோம். பின்னர் இந்த பொன்னி நதியானது வலம் செய்யக்கூடிய திருப்பூந்தி திருப்பூந்துருத்தி நகரிடத்தில் திருநாவுக்கரசர் இருக்கிறார் என்பதை கேள்விப்படுகிறார் திருஞான சம்பந்தர். அப்பொழுது ஞானசம்பந்தர் அந்த தலத்துக்கு சென்று அப்பர் பெருமானை சந்திக்க வேண்டும் என்று தனது யாத்திரையை அந்த திசையை நோக்கி பயணப்படுகிறார். ஞானசம்பந்தரை பற்றி சொல்லும் பொழுது சேக்கிழார் பெருமான் இங்கு ஒரு அழகாக ஒரு வர்ணனை தருகின்றார். கல் மனத்து அமணர்கள் சமணர்கள் அவர்களை வாதில் கட்டழித்து வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே என்று ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கிறார். அந்த கல்மனக் கயவர்களை வாதில் வென்று அழித்து தென்னவன் கூன் நிமிர்த்து அருளி பாண்டிய அரசனை அந்த சுரநோயிலிருந்தும் காப்பாற்றி அவனது உடலில் இருந்த கூனையும் நிமிர்த்தி கூன் பாண்டியனாக இருந்தவனை நெடுமாற பாண்டியனாக ஆக்கினார் ஞானசம்பந்த வள்ளல். அதோடு அல்லாமல் அந்த நாட்டையே திருநீற்றின் ஒளி வழங்கச் செய்தாராம். அப்படிப்பட்ட சண்பையர்கோன் மறையவன் மறையவனார் வருகின்றார் என்று செய்தி வருகிறது. தமிழ்நாட்டிலிருந்து எழுந்தருளுகிறார், அதாவது பாண்டிய நாட்டிலிருந்து எழுந்தருளுகிறார். அதை கேள்விப்படுகிறார் வாக்கினுக்கு மன்னவராகிய நாவரசர். நான் இப்பொழுதே விரைந்து அவரை காண வேண்டும் என்று அவர் வருவதை கேள்விப்பட்ட உடனேயே அவர் வரும் திசையை நோக்கி செல்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். திருப்பூந்துருத்தியினுடைய எல்லையிலேயே அவரை வரவேற்க வேண்டும்.
இப்படித்தான் அடியார்க்கு அடியாராதல் என்பது என்ன என்று அருளாளர்கள் காட்டுகிறார்கள். பல தருணங்களில் காட்டியிருக்கிறார்கள். அப்படி சண்பை நகர் மன்ன மறைவ மறையவனார் எழுந்தருளுகிறார் என்று கேட்ட உடனேயே விரைந்து அவர் பார் செல்வன் என்று சொன்னாராம். நான் விரைந்து இப்பொழுதே அவரிடத்தில் செல்வேன் என்று புறப்பட்டார். இப்படி தமிழ் விரகராகிய ஞானசம்பந்தர் எழுந்தருளிய செய்தியை கேட்டவுடனே அவரை உயர்த்தி சொல்லபடியால் அதே பாடலில் அப்பர் பெருமானை சொல்ல வேண்டியிருந்தால் அதே அளவு உயர்த்தி தான் நமது சேக்கிழார் பெருமான் அடுத்த அடியாரையும் சொல்லுவார். ஒருவரை உயர்த்தி சொல்லிவிட்டு அடுத்தவரை சற்று குறைவாக குறிப்பிடுவதே இல்லை. இதை பல பாடல்களில் நாம் பெரிய புராணத்தில் பார்க்கிறோம். அதில் இப்பொழுது வரக்கூடிய பாடல் ஒன்று, சண்பை வரும் தமிழ் விரகர், தமிழ் விரகர் என்று அவரை சிறப்பித்து விட்டார். அப்பொழுது அப்பரை சிறப்பிக்காமல் விடலாமா? அதே பாடலில் சிறப்பிக்கிறார். அது எப்படி என்று இப்பொழுது பார்ப்போம். சண்பை வரும் தமிழ் விரகர் எழுந்தருள தாம் கேட்டு மண் பரவும் பெரும் கீர்த்தி வாகீசர். இந்த பூலோகமே அப்பர் பெருமானுடைய கீர்த்தி கேட்டு அதிசயித்து அவரை பரவுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வாகீசமூர்த்தி மனம் மகிழ்ந்து அவர் இருக்கும் திசையை நோக்கி செல்கிறார். இப்படி சண்பை வரும் தமிழ் விரகர் என்று ஞானசம்பந்தரை சொல்லிவிட்டு அப்பரை சொல்லும் பொழுது மண் பரவும் பெரும் கீர்த்தி வாகீசர் என்கின்றார். இரு இருவரும் சைவ சமயத்திற்கு இரண்டு கண்கள் போன்றவர்கள். ஆகவே தான் அப்படி சொன்னார். கண் பெருகும் களி கொள்ள, கண் களி கூறும்படியாக கண்டு இறைஞ்சும் காதலினால், அவரை காண வேண்டும் என்ற ஒரு ஆசையினால் எண் பெருகும் விருப்பெய்த எழுந்தருளி எதிர் சென்றார். எதிர்கொண்டு அழைப்பதற்காக சென்றாராம். அந்த எல்லையில் வந்து சேர்ந்த உடனேயே அந்த சிவிகை எழுந்து எழுந்தருள்வதை, சிவிகையில் ஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளுகிறார் என்ற செய்தி கேட்டுத்தான் போகிறார். சிவிகை வந்துவிட்டது. ஆனால் இவருக்கு ஒரு ஆசை, இந்த இறைவனுடைய அருளால் ஞானப்பால் உண்ட அந்த குழந்தை வரும் அழகை காண வேண்டும். அந்த குழந்தை சிவிகையின் மேல் எழுந்தருளி வரும்பொழுது அந்த மணி முத்தின் சிவிகையை தாழும் உடல் இது கொண்டு தாங்குவன், தாழ்ந்த இந்த உடலை கொண்டு அந்த சிவிகையை தாங்குவேன் என்றாராம்.
இப்படிப்பட்ட உயர்ந்த ஒப்பற்ற ஒரு பக்தி, பக்திக்கு இலக்கணமாக இதை சொல்லலாம். ஞானசம்பந்த பெருமானோ சிறு குழந்தை என்று இருந்தார் சொல்லாதபடி அவர் ஞான குழந்தை, ஞான திரளாயின்ற பெருமான் அருளிய குழந்தை. ஆகவே அவரது சிவிகையை தூக்கும் சுமக்கும் பேறு பெற்றதுதான் இந்த உடல். இல்லாவிட்டால் இது ஒரு தாழ்ந்த உடல்தான். அதைத்தான் சேக்கிழார் இங்கு தாழும் உடல் இது கொண்டு தாங்குவன் என்றார். இந்த உடலை கொண்டு இந்த சம்பந்த பெருமான் வரக்கூடிய சிவிகையை தாங்குவேன் என்று போனாராம். அப்பொழுது யாராவது பார்த்து விட்டால் என்ன செய்வது? அவர் ஞான சம்பந்தருக்கு தெரிந்து விட்டால் இவரை சுமக்க விடுவாரா, உடனே சிவிகையிலிருந்து குதித்து விடுவாரே என்ற ஒரு எண்ணமும் இவருக்கு உடனே கூடவே தோன்றியது. அதை தான் யாருமே காணாத வகையில் தன்னை மறைத்து கொண்டு சேக்கிழார் சொல்வதை பாருங்கள், வந்து ஒருவர் அறியாமே மறைந்த வடிவோடும் தன்னை மறைத்து கொண்டு அந்த சிவிகை இருக்கும் இடத்துக்கு சென்றாராம். புகலி அந்தணனார் ஏறி எழுந்தருளி வரும் மணிமுத்தின் சந்த மணிச்சிவிகையினை தாங்குவாருடன் தாங்கி, அதை எவ்வளோ பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள், அவர்களோடு தானும் ஒருவராக நின்று அந்த சிவிகையை தாங்கி நின்றாராம். அப்பொழுது எவ்வளவோ மகிழ்ச்சி அந்த சிந்தையில். சிந்தை களிப்புற வருவார் தம்மை யாரும் தெளிந்திரால், அவரை யாருமே அடையாளம் கொள்ளவில்லையாம். அப்படி தன்னை முகத்தை மறைத்து கொண்டு அந்த சிவிகையை தாங்கி நின்றார் அப்பர் பெருமான். அப்பொழுது நடந்த முக்கியமான ஒரு உரையாடலை இங்கு பார்க்கலாம். திருஞான மாமுனிவர் ஞானசம்பந்தர் அரசு இருந்த பூந்துருத்திக்கு அருகாக எழுந்தருளி அண்மையில் வந்துவிட்டார். எங்குற்றார் அப்பர்? அவர் வந்தவுடனே கேட்ட முதல் கேள்வி இதுதான். திருப்பூந்துருத்தியில் அப்பர் பெருமான் இருக்கிறாரமே, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று சிவிகை தூக்கியவர்களை பார்த்து கேட்டாராம். அப்பொழுது மனம் உருகி அது இந்த சிவிகையின் கீழ் நின்ற அப்பர் பெருமான் என்ன சொன்னார்? உம் அடியேன் உம் அடிகள் தாங்கி வரும் பெருவாழ்வு வந்து எய்த பெற்று இங்கு உற்றேன் என்றார். தங்களுடைய சிவிகையை தாங்க பெறக்கூடியதுதான் பெருவாழ்வு. அந்த பாரு பெருவாழ்வு அடியேனுக்கு கிடைத்து விட்டது. ஆகவே ஏதோ இந்த சிவிகையின் கீழே நான் இருக்கிறேன் என்று சொன்னார் என்று விடையிறுத்தாராம் அப்பர் பெருமான் கீழிருந்தபடியே. அதை கேட்ட உடனே பதைபதைத்து விட்டாராம் ஞானசம்பந்த பெருமான். அப்பர் சுவாமிகளாவது நம்மை தூக்குவதாவது என்று நினைத்தார் போலும். உடனே விரைந்து அந்த சிவிகையிலிருந்து கீழே இறங்கி விட்டாராம்.
பிள்ளையார் அது கேளா பெருகு விரைவுடன் இழிந்தே, மிக விரைவாக அந்த சிவிகையிலிருந்து கீழே இறங்கினாராம். உள்ளம் மிக பதைப்பு எய்து, உடனே நாம் சொல்கிறோம் அல்லவா, உடல் சிலிர்த்து போய்விட்டது, பதை மனம் பதைத்து போய்விட்டது என்று. அதே நிலைதான் ஞானசம்பந்தருக்கும். மனம் பதைத்து விட்டாராம். பெருபரமான நம்மை சுமந்து விட்டாரே, தூக்கி விட்டாரே பதி சிவிகையை என்று நினைத்தார். அப்பொழுது அந்த கீழே இறங்கியவுடன் திருநாவுக்கரசரை வணங்கினாராம். அப்பொழுது இவர் இவர் வள்ளலார் வாகீசர், வள்ளலாராகிய வாகீச பெருமான் அவர் வணங்காமுன் வணங்க, அவர் வணங்குவதற்கு முன்பாக தானே அவரை வணங்கிவிட்டார். இருவரும் ஒருவரை ஒருவர் வணங்கினார்கள் என்பது பொருள். இதை கண்டார்கள் அங்கு இருந்தவர்கள், சிவிகை தூக்குபவர்கள் எல்லாரும். துள்ளும் மான் மறிக்கரத்தார் தொண்டரெல்லாம் தொழுது ஆர்த்தார். எல்லாரும் ஹரஹர என்ற நாமத்தை சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். இந்த ஒரு அற்புத காட்சியை கண்டவுடன் இது ரெண்டு அருளாளர்கள் ஞானிகள் ஒருவரை ஒருவர் சந்தித்த போது அதனை அருகில் இருந்தவர்கள் பெற்ற மகிழ்ச்சியை நாம் கூற வேண்டுவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பேரானந்தம் அவர்களுக்கு கிடைத்ததாம். அந்த இரண்டு குருநாதர்களும் அளவளாவிய அந்த ஒரு அற்புத பாடலை கூறி இந்த பதிவை நாம் நிறைவு செய்கின்றோம். திருஞான மாமுனிவர் அரசு இருந்த பூந்துருத்திக்கு அருகாக எழுந்தருளி எங்கு உற்றார் அப்பர் என உருகா நின்று உம்மடியேன் உம்மடிகள் தாங்கி வரும் பெருவாழ்வு வந்து எய்தப் பெற்று இங்கு உற்றேன் என்றார். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.